இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். தாய் சாரதா கேட்கும் கேள்விகளுக்கு இனி பதில் சொல்லாமல் இருக்க முடியாது என்று நினைத்தவளாய் தன் மௌனத்தினை கலைத்தாள் காவேரி. மௌனத்தின் வெளிப்பாடாக தான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்றதுதான். வீட்டிற்கு அழைக்கப்பட்ட விஜய் சாரதா என்னதான் சொல்லப் போகின்றா? விஜயின் வீட்டிலிருந்து வந்து கொண்டிருக்கும் எதிர்ப்புகளையும் கசப்பான சம்பவங்களையும் நேரடியாக விஜயிடம் சொல்லுவா. சாரதா சொல்லத்தான் வேண்டும் என்பதும் எனது அபிப்பிராயம். எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. நான் குறிப்பிட்டது போன்று காவேரி தனது கர்ப்பத்தின் உண்மையினை சொல்லும்போது சாரதாவின் குடும்பமே ஆடிப்போகும். அதுதான் நடந்தது இப்போது. சாரதாவிற்கு கோபம் இல்லை, ஆனால் ஒரு குற்ற உணர்வு. கங்காவுக்கு எல்லாம் செய்த நான் அப்போது காவேரி கர்ப்பமாக இருந்தும் அவளுக்கு செய்யாமல் தான் இருக்கையிலே எவ்வளவு கவலைப்பட்டிருப்பாள் காவேரி என்பதுதான். கங்காவும் மிகவும் விளங்கத்தக்கமான அக்கா. அவள் இந்த விஷயம் தெரிந்து கோபப்படவில்லை, மாறாக ஆதங்கப்பட்டாள். என்னென்று இவ்வளவு கவலைகளையும் தனியாக தாங்கினாய் என்று கேட்டாள் கங்கா. பெயருக்கேற்ற பொறுமையும் நிதானமும் கங்காவுக்கு. குமரன் புறப்பட்டான். இனி விஜயுடன் சேர்த்து வைப்பதற்கான ஏற்பாடாக விஜயை கூட்டிக் கொண்டு வருவதற்காக. சாரதா இறுக்கமாக கதைக்கிறாய் என்பதனால் அவ கூடாதவ அல்ல. இது ஒரு தாய்க்கு தனது பிள்ளை மேலுள்ள கவனம். போய் வாழும் இடத்தில் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் மனநிறைவோடையும் சீவிக்க முடியுமா என்பதுதான். இவ்வளவு நடந்த பின்பும் ராதா கல்யாணி இருவராலும் காவேரிக்கு பிரச்சனைகள் வருமா? அதற்கு விஜய் உத்தரவாதம் தர முடியுமா? இப்படியான கேள்விகள் சாரதாவிடம் உள்ளன. இதற்கு விஜய் சொல்லும் பதிலில்தான் காவேரியுடன் விஜய் வாழ முடியுமா இல்லையா என்பதனை சாரதா முடிவெடுப்பா. இது ஒரு தாய் எதிர்பார்ப்பதுதானே. இல்லாவிட்டால் விஜய் காவேரியின் வீட்டில் இருக்க வேண்டிய நிலைமை வரலாம். இது ஒரு நல்ல அபிப்பிராயம்தான். ஆனால் இதற்கு பாட்டிகள் விடமாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்குத்தான் காவேரியை பிடிக்காதே. ஆனால் விஜய்க்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஆனால் விஜய்க்கு ஏன் அத்தை இந்த கேள்விகளையெல்லாம் கேட்கிறார் என்ற சந்தேகம் முழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன் சாரதா இவற்றினை கேட்கின்றார் என்று வீட்டில் யாராவது ஒருவர் சொல்லத்தானே வேண்டும். இப்பவும் சொல்லாவிடில் வாழ்க்கை நரகமாகும். யார்தான் இதை சொல்லுவார்கள்? சாரதாவிடம் தான் கற்பம் என்று சொல்லிவிட்டேன் என்பதனை காவேரி குறுஞ்செய்தியினை விஜய்க்கு அனுப்பிவிட்டாள். இதனை கேட்ட விஜய் மிகவும் சந்தோஷப்பட்டான். உடனே வரும்படியும் அந்த குறுஞ்செய்தியில் அந்த அழைப்பு இருந்தது. இனி உடனே விஜய் காவேரியின் வீட்டிற்கு வரவழைக்கிடுவான்.
ஆனால் இந்த விஷயம் எப்போது தாத்தாவிற்கு விஜய் சொல்லுவான்? சொல்ல நினைக்கையில் விஜய்க்கு பாட்டியின் நினைவு வரலாம். பாட்டி காவேரியை பற்றி சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வரும். எனவே ஒன்றும் சொல்ல மாட்டான் விஜய். என்ன நடந்தது என்று விஜய்க்கு தெரியாத நிலையில் விஜய் காவேரியிடம் என்ன நடந்தது என்று பூரணமாக அறிவதற்கு எத்தனிப்பான். இல்லை, அத்தை சாரதாவிடமாவது சொல்லும்படி கேட்பான். சாரதா சொல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் காவேரி அங்கு போய் நிம்மதியாகவும் உரிமையுடனும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டுமல்லவா? ராகினியும் மகன் அஜயும் வாழ வேண்டும். அதனால் தகப்பனிடமிருந்து கொஞ்சம் சொத்தாவது தாங்கள் அப்பிக்கொள்ளலாம் என்று திட்டம் போட்டுத்தான் ராதா உள்ளே நுழைந்தா. அத்துடன் காவேரியை விலக்குவதற்காக தன் அம்மா கல்யாணிக்கு உதவி செய்வது போன்று ராதா இவ்வளவும் செய்தா. ஆனால் எல்லாமே புஷ்வானமாக போகப் போகின்றதே. ராதா சித்தி இதற்கு உடந்தை என்று தெரிந்துவிட்டால் முதலில் ராதா கலைக்கப்படுவா வீட்டினை விட்டு. இதில் காவேரியின் பங்கு என்னவாக இருக்கும்? ராதாவை கலைப்பதற்கு காவேரிதான் பிள்ளையார் சுழியினை போடுவா. இதற்கு பிறகும் கொடுத்த சொத்துக்களை எல்லாம் அழித்து தொலைத்துவிட்ட அன்புவிற்கு ஒன்றுமில்லை என்றவுடன் ராகினி அஜயை துரத்தி விடுவாள். காவேரியின் ஆட்சி வலக்கும். ராதா செய்த சதியினால் முன்பு அன்பினை வெளியே தாத்தா துரத்தியதனால் சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் இருக்கையிலே காவேரி தான் சாப்பாடு போட்டா. அதெல்லாம் மறந்து போன ராதாவுக்கு இனி பழங்கஞ்சி கூட காவேரி ஊற்ற மாட்டாள். இனி அன்பு ராதா அஜயின் வாழ்க்கை ரோட்டோரந்தான். அடுத்தவர் குடியை கெடுப்பவர் வாழ்வு இப்படித்தான் இருக்கும். இனி என்னதான் நடக்கும்? காவேரியின் தாய் சாரதா இனி சம்பந்தியாவா? உரிமையுடன் உள்ளே கால் பதிப்பா? காவேரிக்கு பிள்ளை வயிற்றிலே என்பதனால் அங்கு போய் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கல்யாணியின் வாய் அடைபடப் போகின்றது. காவேரி இனி கொம்பனி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுவா. பசுபதியின் கொட்டம் அடக்கப்படும். வீடு காணி திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இனி நடக்கவிருக்கும் ஆட்டங்களை பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸில் சந்திக்கின்றேன். வணக்கம்.